மரணம் நிகழப்போவதற்கான பதினோரு அறிகுறிகள் என்னங்கிறத பார்க்கலாங்க. நம்மோட இதிகாசம் புராணங்களில் ஒருவர் எப்படி வாழ வேணும், எப்படி வாழக்கூடாது அப்படின்னு, எப்படி வாழ்ந்தால் ஒருவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும், கர்மா என்ன அப்படிங்கிறதும், எதனால் அடுத்த பிறவி எடுக்கிறாங்க, மறுபிறவி அப்படின்னு ஒன்று இருக்கிறதா அப்படின்னு பலதையும் சொல்லியிருக்குங்க. இது எல்லாமே உண்மையா பொய்யா கட்டுக்கதையா வெறும் கதையா அப்படின்னு இன்றைக்குமே பல மேடைகளில் தலைப்பாக கொண்டு பேசுகிறாங்க. ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இது உண்மை அப்படின்னு பொய்ன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. மரணம் அப்படிங்கிறது யாருமே விரும்பாத ஒன்று. ஆனால் வந்து பிறக்கும்போது மரணம் நிச்சயம் அப்படிங்கிறது எழுதப்படாத நியதி. ஆனால் அந்த மரணம் எப்போ வரும் யாரால் கணிக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட மரணம் நிகழப்போகுது அப்படிங்கிறத சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான பதினோரு அறிகுறிகளும் பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரிங்க, இப்போ இந்த பதினோரு அறிகுறிகள் என்னன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் அறிகுறி பார்த்திங்கன்னா வாய், காது, கண் இந்த மாதிரி உடல் உறுப்புகள் வந்து செயலிழப்பு இல்லைன்னா செயலிழந்து வருது அப்படிங்கிறது ஆறு மாதங்களில் இறப்பு நேரிடும் அப்படிங்கிறது சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உடல் வந்து வெள்ளையாக இல்லைன்னா மஞ்சள் நிறமாக மாற துவங்கிடும். உடலில் ஆங்காங்கே சிவப்பு புள்ளிகள் தென்படுது அப்படின்னா அடுத்த ஆறு மாதத்தில் அந்த நபர் உயிரிழக்க நேரிடலாம். அடுத்தது மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா தொண்டை, நாக்கு ஒருவருக்கு விடாமல் வறட்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த நபர் விரைவில் இறந்து விடுவார் அப்படின்னு அர்த்தம். நான்காவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருவரோட இடது கை அச்சம் அல்லது பதட்டத்தின் காரணமாக நடுங்கிக்கிட்டே இருக்கும். நாவில் வறட்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த நபர் ஒரு மாதத்தில் இறந்து விடுவார். அஞ்சாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருவர்னால் கருப்பு இல்லைன்னா சிவப்பு நிற வட்டத்தை நிலா அல்லது சூரியனை பார்க்க முடியுது அப்படின்னா அவங்க பதினஞ்சு நாட்களுக்குள்ளே இறந்து விடுவாங்க அப்படின்னு அர்த்தம். ஆறாவது அறிகுறி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருவர்னால் நிலா நட்சத்திரங்களை பார்க்க முடியல, மிக மந்தமாக தான் தெரியுது அப்படின்னா அவங்க மரணத்தோட விளிம்பில் இருக்காங்கன்னு அர்த்தம்.
அதே மாதிரி ஏழாவது அறிகுறி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் திடீர்னு நீல ஈக்களால் சூழப்படுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு மாதத்தில் இறந்து விடுவாங்கன்னு அர்த்தம். அதுவே வந்து எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருடன், காகம், கழுகு, புறா ஒருவரோட தலையில் வந்து உட்கார்றது மரணத்தோட அறிகுறி அப்படின்னு சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் தனது நிழலில் தனது தலைப்பகுதியை காண முடியவில்லை அப்படின்னு மற்றொரு மரணத்தின் ச ஒரு அறிகுறியாக சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பத்தாவது அறிகுறி என்னன்னு கேட்டிங்கன்னா, எதையுமே சரியாக பார்க்க முடியாமல் போவது, இல்லை நெருப்பை தெளிவாக பார்க்க முடியாமல் போகிறது மரணம் உங்களை எட்டி கொண்டிருக்கு அப்படிங்கிறத வெளிக்காட்டும் ஒரு அறிகுறிங்க. கடைசியாக பதினோராவது அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா, எண்ணெய், தண்ணீர் இதெல்லாம் ஒருவரோட பிரதிபலிப்பை பார்க்க முடியாவிட்டால் ஆறு மாதத்தில் அவர் இறந்து விடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.